டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். chidambaram அருகே உள்ள தெற்கு திட்டடை என்ற பகுதியில் புதிதாய் டாஸ்மாக் கடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் அருகில் இருக்கும் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அந்த டாஸ்மாக் கடையை அவர்கள் இடித்து தள்ள முயன்றனர். தகவல் அறிந்து வந்த போலீசாரை பொதுமக்கள் கிராமத்திற்கு நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்கப்படாது என காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நிஷா உறுதியளித்ததை தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் கலைந்து சென்றனர். சென்னை வேளச்சேரி காந்தி சாலையில் உள்ள மதுக்கடையை மூடக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மதுபான கடை அருகே பள்ளி, கல்லூரிகள், கோவில்கள் உள்ளதால் பெரும் தொந்தரவு ஏற்படுவதாக அவர்கள் புகார் தெரிவித்தனர்.
வழிபாட்டு தலங்கள் மற்றும் பள்ளிகள் உள்ளன. இதன் அருகே மதுபான கடை இயங்கி வருவதால் தினமும் ஆயிரக்கணக்கானோர் இங்கே வந்து மது அருந்த வருகின்றனர். பல மதுபான கடைகளை மூடிவிட்டால் அந்த கடையில் வந்து தினமும் ஆயிரக்கணக்கான வராங்க. இங்கே வந்து இதனால் பொதுமக்களுக்கு பெரும் இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் வசிக்க முடியாத அளவுக்கு இந்த பகுதி வந்து மோசமாக மாறிவிட்டது. அதனால் உடனடியாக தமிழக அரசு வந்து இந்த மதுபான கடையை அகற்றணும்.